ஹாய் உறவுகளே, குட் மார்னிங். வாங்க, இன்றைக்கி என்ன காலை டிஃபன், மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு எல்லாம் என்னன்னு பார்க்கலாம். இந்த நாள் இனிய நா இனிய நாளாக அமைய எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். புதுசாக சொல்கிறப்பா, அதனால் வாய் கோளாறு. வாங்க பார்க்கலாம்.
பாவம் அவரு எவ்வளோ சிரமப்பட்டு வந்து என்ன சாப்பாடு ராகி இப்போ கேட்டு போறாரு அப்படின்னு.
நேற்று இந்த ஜன்னலை சாத்திவிட்டேன், அங்கே நேட்டி வந்துட்டு பயந்து போயிட்டேன், என்னடான்னு.
என்னடா இந்த கதவு சாத்திட்டாங்களே, நம்ம பார்க்குறோம் தானே சாத்திட்டாங்க அவருக்கு.
ஆ இல்லை இல்லை,
கூட்டிட்டு வரேன் தமிழ் எல்லாத்தையும்.
யாரா
தமிழ்ல போய் கூட்டிட்டு வரேன். ஏழு பேர்
பிக்கப்பு பிக்கப்பை ஓட்டுறீங்க?
ம் நேற்றுலேருந்து அதுதான் டியூட்டி.
அப்போ தம்பிக்கு இவனுக்கு விக்கிக்கு
அவன் நான் டிப்பரு, என் டிப்பர் நிற்க சாயங்காலம் தான் வரும்.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ மாட்டிக்கிட்டீங்களா?
இல்லை இல்லை, எங்கள் டிப்பர் சாயங்காலம் வந்துருமே.
ஆ சரி சரி.
டயர் மாட்ட போய்க்கலாங்க அப்புறம்.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி போட்டாச்சு, பச்சை மிளகா போட்டாச்சு. அது அப்புறமா மஞ்சள்தூள் போட்டு கொதிக்க வச்சுட்டு இந்த கிழங்க தூக்கி அதில் போட்டால் பூரி கிழங்கு ரெடி. ஆமாம், மேடம் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக போடு.
அதான் சொல்றேன்.
பாருங்க மேடம், குலோப்ஜான் மாதிரி பிடிச்சி வச்சுருக்காங்க பூரிக்கு. பாருங்க, ஆ அழகாக பிடிச்சிக்கிறாங்க.
இங்கே எலுமிச்சம்பழமா இல்லை.
ஆ ஓகே ஓகே, சூப்பராக இருக்குமா?
அது அடிக்குதுண்ணே, உங்களுக்கு காஞ்சிருச்சா அப்படி காயலண்ணே. இது லைட்டா ஈரம். இல்ல, இது இது இருந்தது, அது கூட வச்சு விடுங்க.
வாங்க எல்லோரும் பூரி சாப்பிடலாம்.
தண்ணி வந்து அது உங்களுக்கு ஓனர் இல்லை.
ரசம். வாங்க என்ன குழம்புன்னு பார்க்கலாம். பச்சைப்பயிறு சாம்பார். இதை பிடிச்சி இறக்கி இன்னொரு பெரிய வாளியில் ஊற்றுப்பா. அப்படியே அப்படியே தூக்கி ஊற்ற முடியுமா?
ரெண்டு ரெண்டு பிடிச்சிக்க. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். ஐயோ, மூடி பிடிச்ச அந்த புள்ள. இதில் ஒரு நியூ ஹெல்ப்பர் வந்து மூடி போட்டதால் இதை திறக்க முடியல, சோறை காட்ட முடியல. இது வந்து பச்சை பயிறு, பச்சை பயிறு சாம்பார், வாழைக்காய் பொரியல், இது வந்து ரசம். வாங்க சாப்பிடலாம் எல்லாரும். வாவ், அருமையான ஒரு இட்லி. என்னடா இதில் ரவுண்டாக இருக்குது, ரொம்ப அழகாவாக நான் வச்சுருக்கேன். வாங்க, சூடான இட்லி, மல்லிகைப்பூ இட்லி, புஷ்பாக்கா இட்லி எல்லாம் சாப்பிடுவாங்க. ஆஹா, சுவையான சாம்பார் சாப்பிட்லாம். சுவையான இட்லி நடுவில் சுவத்தி குழச்சி அடிக்கலாம்டா, குழச்சி. வாங்க குழச்சி அடிப்போம். ம் ஆ இட்லி செம்மையாக இருந்திருக்கு. பாருங்க, அப்படி எடுத்து பஞ்சு மாதிரி இருக்குது, உள்ளே போகுது இல்லைங்களா? நீங்கள் என்ன செய்யணும்? ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க எல்லோரும், செம்மையாக இருக்குது. உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு தாங்க. அருமை அருமை.